ஹாய் பிரண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய்.
இப்போ நானும் எங்கள் பாப்பாவும் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மலைப்பழைய சந்தைக்கு போகிறேங்க. வண்டியில் பாருங்கள், ஜாலியாக போயிட்டுருக்குறோம். நல்லா இருக்குங்க. அப்போ சந்தையில் போய் காய்கறியெலாம் வாங்கினோம்னா கொஞ்சம் கீழே இறக்கி போட்டுத்தாங்க.
ஆ
சந்தையில் காய்கறி வாங்கணுமா ஒரு வாரத்துக்கு தாட்டுங்க. போன வாரம் வந்தேங்க, பீட்ரூட் வாங்கினேங்க, அப்புறம் முட்டைக்கோஸ் வாங்கினேன், அப்புறம் கேரட் பீன்ஸும் வாங்கினேங்க. நல்லா செஞ்சு சாப்பிட்ட பொரியல் நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. பாப்பாவுக்கு வந்து இப்படி வண்டியில் போக ரொம்ப பிடிக்குங்களாம்மா. நீ தாங்க சொல்லு, ஏதோ ஒன்று பேசு.
இங்கே வந்துட்டு நாங்கள் சின்ன சின்ன காய்கறி, இந்த ஃப்ரூட் மாதிரியெல்லாம் நிறையா வாங்குவோம். அந்த மாதிரி வாங் எடுத்தோன்னா போடுறோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகாக சூரியன் அழகாக மின்னிட்டு இருக்கு. நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இந்த நிலான்னு நினச்சேன். அப்புறம் அப்பா தான் சூரியன்னு சொன்னார். அழகா இருக்கு பாருங்க.
நம்ம எங்கே போகிறோம் எங்க பாப்பா புரியுதா?
கோயிலெல்லாம் அழகா இருக்கு. இது முன்னாடியே கட்டினது டாடி இந்த கோயில். ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க அந்த பாட்டி.
இந்த பாட்டியில் எடு,
ஃபேமஸ் ஆக போறாங்க
பாட்டி ஃபேமஸ் ஆக போகிறாங்க.
பாட்டி. நீங்க ஃபேமஸ் ஆயிட்டீங்க பாட்டி, யூடியூப்ல வரீங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
நிறைய குப்பை கொட்டுறாங்க. இந்த ஏரியா நல்லா இருக்கு.
அவங்க அவங்க வீடு வந்து இருக்கிறாங்க. வந்து இடத்துல வந்து குப்பை போடுறாங்க. ரொம்ப மாசம் குப்பை வலிக்கிறீங்க. அவங்க கிட்ட கொடுத்தாங்கன்னா குப்பையை வலிச்சு அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொய்யில காட்டுத்தாங்க பாருங்க.
கோவிலையா எங்க இருக்கு?
பொய்யில வந்து பொய்யில வந்து கெடுதல் தாங்க. அதை எங்க காய போட்டிருக்காங்க பாருங்க.
இதான் பாட்டியார்கள் எல்லாம் சாப்பிட வேண்டியது.
பாருங்க பொய்யில
பித்தளையை போட்டுவிட்டு மெல்ல வேண்டியது.
எல்லாம் அப்போ அந்த பொய்யில எல்லாம் போட்டு போதை வர வச்சாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொய்யில போட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் சைட் ஓட்டுக்குதுங்க, மண்ணை தோண்டி வச்சிருக்காங்க.
என்ன பண்ண போறாங்க? என்னமோ கட்டுறாங்கோ. என்ன கட்டுறீங்கோ சொல்லிட்டு எங்ககிட்ட சொல்லவே இல்லை டாடி. நம்ம கிட்ட கேட்டுட்டு தானே டாடி போனோம்.
ஆமா, நம்மளை கேட்காத பண்ணி போட்டாங்க.
ஆ எதுக்கு போட்டாங்க?
தப்பு தாங்க.
தப்புதான்.
நம்மள ஒரு வார்த்தை கேட்டிருக்கோம், கேட்காத பண்ணிட்டாங்க.
ம் ம்
அது ஓகேவா?
ஓகே.
சரிதாங்க. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒன்று அழகான ஒன்று காட்ட போகிறேன். நீங்களே பார்ப்பீங்க. வாங்க போகலாம். இருங்க இருங்க, வருது வருது. ஏ அழகா இருக்கு பாருங்க.
ஏய் தண்ணி வருது.
இப்படிதான். இங்க வரைக்கும் வருது ரெடி.
நாயே உடந்தாங்க.
அழகா பேச்சு அடிக்குது. ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சந்தைக்கு போயிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. செவ்வாய்க்கிழமை மலைப்பாளைய சந்தை தாங்க. நான் கீரை எடுத்துகிட்டு சந்தைக்கு போவேன். இன்றைக்கி கீரை எடுக்கலைங்க, இன்றைக்கி நேரம் இல்லை, அதனால் எடுக்கலைங்க. பாருங்க, தக்காளி தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கிலோ பத்து ரூபாய்ங்கனாங்க. மூணு கிலோ வாங்கினேன். அப்புறம் கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் பாருங்கள் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஐம்பது ரூபாய்ங்க கிலோ, ரெண்டு கிலோ வாங்கினேன். அப்புறம் பாரு பொரிங்க, காரப்பொரி வாங்கினேன். அப்புறம் முறுக்கு, இது நல்லா இருக்குங்க. சத்தியிலேருந்து அவர் வருவாருங்க மலைப்பாளைய சந்தைக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சத்தியில் இருக்கிறது. அது என்ன ஊட்டி வர்க்கின்னு சொல்லியிருக்காங்க. நான் கேட்டேன் அவர்கிட்ட, ஏன்னா ஊட்டி வர்க்கியான்னு கேட்டேன். அப்புறம் அவர் என்னாரு, ஊட்டியில் தாங்க வருது பர்க்கி, நல்லாயிருக்கு, வாங்கிட்டு போங்க, அட் டைம் நீங்களே வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. சரி பார்க்கலாங்க, நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. இது ஒரு சின்ன வீடியோங்க, நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாங்க.